வணக்கம், இது உங்கள் Radha Voice. எண்ணங்கள் உயர்வானால் எல்லாமே அழகாகும். மகிழ்வித்து மகிழ்வோம். நான் இப்போது பேச போறது ஒரு மந்திர சொல். மந்திர சொல் அப்படின்னு சொல்றதை விட அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நன்றி என்னும் மந்திர சொல். இந்த மந்திர சொல்லை நாம் எல்லோரும் எப்போதும் நம் குழந்தைகளுக்கும் நமக்கும் உணர்வு பூர்வமாக நாம் இதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த நன்றியை நாம் சொல்ல வேண்டும். காலையில் எழுந்தவுடன் பூமியை தொட்டு கும்பிட்டு பூமி மாதாவிற்கு நன்றி. முதல் முதல்ல அடுப்பு போய் பத்த வைக்கும் போது அடுப்பை பத்த வச்ச உடனே அக்னி தேவனுக்கு நன்றி, நம் மூச்சு காற்றுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு இந்த ஆகாயத்திற்கு நன்றி, நெருப்புக்கு நன்றி சொல்லியாச்சு. நீர் தண்ணீர் குடிக்கும் பொழுது நாம் நன்றி. பஞ்சபூதங்கள் அனைத்துக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். நமது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். நமது குழந்தைகளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். துணைவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நமது சாப்பாடு சாப்பிடும் பொழுது நாம் தட்டில் இந்த உணவை வைக்கும் பொழுது அந்த உணவை பார்த்து ஒரு நிமிடம் நமது நினைத்து தியானம் பண்ணி இந்த உணவு கிடைத்ததுக்கு நன்றி அப்படின்னு கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். நாம் எல்லோருக்கும் நன்றி சொல்ல சொல்ல, உணர்வு பூர்வமாக அதை சொல்ல சொல்ல நமக்கு எல்லாமே நமது நிலைகள் மேம்படும், எல்லாமே உயர்வு பெறுவோம். நாம் நம் வீட்டில் வளர்க்கும் நாய், பூனை எல்லோருக்கும் நன்றி சொல்வோம். வாகனங்களுக்கு நன்றி சொல்வோம். நமக்கு பணம் நிறைய வரும், வருத பணத்துக்கு நன்றி சொல்வோம். கொடுக்கும் பணத்திற்கு நன்றி சொல்வோம். இருக்கும் பணத்திற்கு நன்றி சொல்வோம். நன்றி என்பது மிகப்பெரிய ஒரு மந்திர சொல்லாகும். இந்த நன்றியை சொல்ல சொல்ல, அதுவும் உணர்வுபூர்வமாக நாம் சொல்ல சொல்ல அதுக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. அதை நீங்களே சந்திப்பீர்கள் அந்த பலன். நாம துப்புரவு பணியாளர்களுக்கு நன்றி சொல்வோம். ஏனென்றால் அவர்கள் வந்து நம்ம வீடு, நம்மளோட தெரு, நம்மளோட ஊரு எல்லாவற்றையும் சுத்தம் செய்யும் போது அவர்கள் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த சுத்தம் கிடைக்காது. அதனால அவர்களுக்கு நாம் நன்றி சொல்வோம். நாம் நம் வாகனங்களுக்கு நன்றி சொல்வோம். நம் செல்ல பிராணிகளுக்கு நன்றி சொல்வோம். நம்ம வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்குமே, நம்ம மனுஷர்களுக்கு மாத்திரம் இல்ல, நம்ம வீட்டுல உள்ள பொருட்களுக்கும் நாம் நன்றி சொல்வோம். மிக்சி வந்து நம்மளுக்கு அரைச்சு தருது, அதுக்காக நன்றி சொல்வோம். கிரைண்டர் நம்மளுக்கு அரைச்சு தருது, அதுக்கு நன்றி சொல்வோம். வாஷிங் மிஷின் நம்மளுக்கு துவைச்சு தருது, அதற்கு நன்றி சொல்வோம். ஃப்ரிட்ஜு நம்ம பொருளெல்லாம் பாதுகாத்து தருது, அதுக்கு நன்றி சொல்வோம். இதுக்கெல்லாம் உயிர் இல்லை அப்படிங்கிறத நீங்க நினைக்க வேண்டாம் யாருமே. உயிர் ஓட்டம் இருக்கு. உயிர் இல்லாத பொருட்களுக்கும் நாம் நன்றி சொல்வோம், உயிர் உள்ள பொருட்களுக்கும் நன்றி சொல்வோம். நன்றி சொல்லுதல் என்பது எல்லோருக்கும் மிகவும் அது ஒரு உயர்ந்த நல்ல நிலையை தரும். நாம் இப்போது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, நம்மை வளர்த்தவர்கள், நம் பக்கத்து வீட்டில் நம் சொந்தக்காரர்கள், நம் எல்லோருக்கும் நாம் நன்றி சொல்வோம். நன்றி என்பது மிகப்பெரிய பலனை தரக்கூடியது. நாம் நம் வீட்டில் வளரும் செடிகளுக்கு நன்றி சொல்வோம். நாம் அந்த செடிகளுக்கு போய் நன்றியை தெரிவிக்கும் பொழுது அது இன்னும் அழகாக பூத்து குலுங்கும். அதோட நம்ம பேசி பேசி நன்றி சொல்லும் பொழுது அது ஒவ்வொரு நாளும் நமக்கு அது நன்றியை நமது கர்மாவும் கழியும். நாம் துப்புரவு பணியாளர்களுக்கு எவ்வளவு தூரம் நன்றி சொல்கிறோமோ அவ்வளவு தூரம் நமது கர்மா கழியும். இந்த நன்றி சொல் என்பது நன்றி கூறுதல் என்பது நன்று என்ற சொல்லிலிருந்தான் நன்றி என்ற வார்த்தை பிறந்தது. நன்றி சொல்ல சொல்ல நாம் வாழ்க்கையில் மேன்மை அடைவோம். நன்றி சொல்ல சொல்ல நம் குழந்தைகளும் மேன்மை அடைவார்கள். நம்மை பார்த்து நாம் சொல்லும் அந்த நன்றி என்ற வார்த்தை அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளும் தரும். நீங்களும் சொல்லி பாருங்களேன். நன்றி என்ற சொல்ல சொல்ல நல்ல பெரிய மிகப்பெரிய மனமாற்றத்திற்கு உள்ளாவீர்கள். நன்றி, வணக்கம்.